நம்முடைய இயக்கமானது ஆறு மாத காலத்திற்கு மேலாக பணியில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆறு மாதத்தில் நாம் பல தடைகளை தகர்த்து வந்திருக்கின்றோம். முதல் கட்டமாக நாம் சந்தித்தது பதிவுக்காக அன்பு வழி அறப்பணி மன்றம் அல்லது தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் என்ற பெயரினை அன்பு சகோதரர் ராமலிங்க முயற்சியினால் நாம் அதை பெற்றிருக்கின்றோம். அடுத்ததாக அன்பு சகோதரர் விடியல் குகனுடைய முயற்சியினாலும் அன்பு சகோதரர் சேவை கோவிந்தராஜனுடைய உழைப்பிற்கு உதவி. நம்முடைய இயக்கமானது ஆறு மாத காலத்திற்கு மேலாக பணியில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆறு மாதத்தில் நாம் பல தடைகளை தகர்த்து வந்திருக்கின்றோம். முதல் கட்டமாக நாம் சந்தித்தது பதிவுக்காக அன்பு வழி அறப்பணி மன்றம் அல்லது தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் என்ற பெயரினை அன்பு சகோதரர் ராமலிங்க முயற்சியினால் நாம் அதை பெற்றிருக்கின்றோம். அடுத்ததாக அன்பு சகோதரர் விடியல் குகனுடைய முயற்சியினாலும் அன்பு சகோதரர் சேவை கோவிந்தராஜனுடைய உழைப்பாலும் யூடியூப் சேனலுக்கு ஆயிரம் பேரை இணைத்திருக்கின்றோம். இது ஒரு சாதாரண காரியம் அல்ல, பெரிய மிக எழுச்சிமிக்க வேலையாகும். இந்த வேலையையும் சாதித்து முடித்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் அடுத்து மிக பெரிய வேலையினை கையில் எடுக்க இருக்கின்றோம். அது கம்யூனிட்டி என்ஜினியரிங் காலேஜ். சகோதரர் குகன் சொல்லுவது போல நாம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிற்கு உதவியாக வேண்டும். அது மிக முக்கியமான பணியாகும். அந்த பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள முயற்சி செய்கின்றோம். முதற் பணியாக ராமமூர்த்தி நகர், சேலம் மாவட்டத்தினுடைய கடைசியில் இருக்கிற ஒரு பகுதி, அங்கே நம்முடைய தாளாளர் அன்பு சகோதரர் ராமலிங்கம் அவர்கள் தன்னுடைய மேல்நிலை பள்ளியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த பள்ளியின் வழியாக கம்யூனிட்டி இன்ஜினியரிங் காலேஜினை துவக்கலாம் என்றும் அதன் வழியாக பதிமூணுக்கு மேற்பட்ட துறைகளில் பயிற்சி தரலாம் எனவும் ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல திருச்சியிலும் ஒரு கம்யூனிட்டி இன்ஜினியரிங் காலேஜ் துவக்கலாம் என்றும் சேவை கிராமத்தை துவக்கலாம் என்றும் அன்பு சகோதரர் சேவை கோவிந்தராஜன் அவர்கள் ஒத்துழைப்பு தர இருக்கின்றார். எனவே நம்முடைய அடுத்த கட்ட பணியாக வேலை வாய்ப்புகளில் இளைஞர்களுக்கு உதவுகின்ற பணியை கையில் எடுக்க இருக்கின்றோம். இது மிக சிறந்த பணியாகும்.
இப்படி பணிகளை தொடர்ந்து செய்கின்ற நாம் நம்முடைய கிளைகளை அதிகமாக அமைக்க வேண்டும். ஆயிரம் நபர்களை யூடியூபில் ஐந்து நாட்கள் இணைத்த நாம் ஆயிரம் கிளைகளை ஐந்தாறு மாதங்களில் துவக்குவதற்கு முயற்சி செய்தாக வேண்டும். அந்த முயற்சியில் நாம் ஈடுபட்டாக வேண்டும். இதை சாதிக்க முடியும். ஏற்கனவே இருக்கின்ற அமைப்புகளை இணைத்துக் கொள்வது, செயல்படாமல் இருக்கின்ற அமைப்புகளை செயல்படுத்துவது, அடுத்தது ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு கிளையை உருவாக்குவது என்ற பாணியில் நாம் புறப்பட்டோம் என்றால் ஐந்தாறு மாதங்களில் நிச்சயமாக ஒரு ஆயிரம் கிளைகளை உருவாக்க முடியும். நம்முடைய இயக்கம் ஒரு இயக்கம் ஒரு பேர் இயக்கமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த முயற்சியை தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் சில கிராமங்களை தத்து எடுத்து தன் தற்சார்பு கிராமமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தாக வேண்டும். அது மிக கடினமான காரியம் என்றாலும் கூட முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது. இப்பொழுது நாம் முயன்ற காரணத்தினால்தான் பல தடைகளை தகர்ந்து தகர்த்து இப்பொழுது ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கின்றோம். அதே போல தற்சார்பு கிராமத்தை அமைக்கின்ற வேலைகளிலும் வேலைகளிலும் நாம் முயற்சி செய்தால் முய நிச்சயமாக வெற்றி பெறுவோம். எனவே அந்த அந்த முயற்சியிலும் நாம் ஈடுபட வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நம்முடைய இயக்கமானது பல முயற்சிகளை செய்கின்ற பெரிய இயக்கமாக மாறுவதற்கு தயாராகி கொண்டு வருகிறது. செயற்கரிய செய்வர் பெரியார், சிறியர் செயற்கரியர் செய்கலாதார் என வள்ளுவ பெருந்தகையார் சொல்லி இருக்கின்றார். நம்முடைய இயக்கத்தில் பல பெரியவர்கள் இருக்கின்றார்கள். எனவே செயற்கரிய காரியங்களை செய்ய இருக்கிற காரணத்தினால் இந்த தற்சார்பு கிராமத்தை உருவாக்குகின்ற பணியும் சிறந்த நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும் என இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து முயற்சி செய்வோம். நாம் முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. இந்த இயக்கத்தை மாற்றத்துக்குரிய இயக்கமாக வளர்த்தெடுப்போம். ஏராளமான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு இந்த உலகம் தயாராகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அதற்கு தயார் நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் வருகின்ற மாற்றங்களை எல்லாம் தருகின்ற ஒரு இயக்கமாக, கொடுக்கின்ற ஒரு இயக்கமாக நம்முடைய இயக்கம் மாற மாற வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். நம்ம நாம் சின்ன சின்ன சிறிய சிறிய தவறுகளை செய்தாலும் கூட நாமெல்லாம் மனிதர்கள் என்ற காரணத்தினால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளல் என்ற வள்ளுவர் பழமொழிக்கேற்ப தீயவற்றை நிக்கி நிறுத்திவிட்டு நல்லவற்றை கையிலேந்தி இயக்கத்தினை வளர்த்தெடுத்து தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு தயாராவோம் என சொல்லி இந்த நேரத்திலே இந்த வேலையிலே ஈடுபட்டிருக்கின்ற எல்லா சகோதரர்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.